முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பதிவு கார்த்திகை ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து எப்படி இருக்க வேண்டும், என்ன தானம் செய்ய வேண்டும்?
சோமவாரம்.
சோமவார விரதம் என்பது சிவபெருமானுக்குரிய விரதமாகும். புதிதாக சோமவார விரதம் துவங்குபவர்கள் கார்த்திகை மாதத்தில் துவங்குவது சிறப்பு. அதைப்போல் கார்த்திகை மாதத்தில் வரும் ஞாயிற்றுக்கிழமைகளில் உமா மகேஸ்வர விரதம் இருப்பது மிகவும் நல்லது. பிரிந்த கணவன் மனைவியை சேர்த்து வைக்க கூடிய விரை விரதம் இதுவாகும். கார்த்திகை மாதத்தில் வரும் திங்கட்கிழமையில் சோமவார விரதத்தை எப்படி கடைபிடிக்க வேண்டும், விரதம் இருப்பவர்கள் என்ன செய்ய வேண்டும், விரதம் இருக்க முடியாதவர்கள் என்ன செய்ய வேண்டும், பெண்கள் எந்த முறையில் விரதம் கடைபிடிக்க வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ளலாம் வாருங்கள். கார்த்திகை சோமவார விரதம் பொதுவாகவே அனைத்து திங்கட்கிழமைகளிலும் கடைபிடிக்கப்படும் விரதத்திற்கு சோமவார விரதம் என்பார்கள். அதிலும் கார்த்திகை மாதத்தில் வரும் திங்கட்கிழமையில் கடைபிடிக்கப்படும் கார்த்திகை சோமவார விரதம் மிக மிக அற்புத பலன்களை தரக்கூடியதாகும். சோமவார விரதம் என்பது சிவபெருமானுக்கு மட்டுமின்றி முருகப்பெருமானுக்கும் ஏற்றதாகும். அதனால் இருவரில் யாரை நினைத்து வேண்டுமானாலும் கார்த்திகை சோமவாரத்தில் விரதம் இருக்கலாம். கார்த்திகை சோமவாரத்தில் விரதம் இருந்தால் என்ன நினைத்து விரதம் இருக்கிறோமோ அந்த வேண்டுதல் நிச்சயம் நிறைவேறும். மதுரையை ஆண்ட பாண்டிய மன்னர்கள் பலருக்கும் சிவபெருமானை கடைபிடிக்க சொன்ன விரதம் கார்த்திகை சோமவார விரதமாகும். நம்பிக்கையுடன் இந்த விரதத்தை கடைபிடித்தால் இதெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில் எங்கு நடக்கப் போகிறது என நீங்கள் நினைத்த விஷயங்கள் கூட கண்டிப்பாக நடந்தே விடும். கார்த்திகை சோமவாரம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து கார்த்திகை மாதம் நவம்பர் பதினேழாம் தேதி துவங்கி டிசம்பர் பதினைந்தாம் தேதி வரை உள்ளது. வழக்கமாக கார்த்திகை முதல் நாள் வேறு ஒரு கிழமையில் பிறக்கும். மார்கழி முதல் திங்கட்கிழமையை கார்த்திகை கடைசி சோமவாரமாக கணக்கில் எடுத்துக்கொண்டு விரதம் இருப்போம். ஆனால் இந்த ஆண்டு மிகவும் விசேஷமாக கார்த்திகை முதல் நாளான நவம்பர் பதினேழாம் தேதியும் கார்த்திகை கடைசி நாளான டிசம்பர் பதினைந்தாம் தேதியும் சோமவாரமாக அமைந்து உள்ளது. கார்த்திகை மாதத்தின் ஐந்து சோமவாரங்களும் கார்த்திகை மாதத்திற்குள்ளாகவே அமைந்து உள்ளது. மிகவும் சிறப்பானதாகும். இந்த ஆண்டு நவம்பர் பதினேழாம் தேதி, நவம்பர் டுவெண்ட்டி ஃபோர் இருபத்தி நான்காம் தேதி, டிசம்பர் ஒன்றாம் தேதி, டிசம்பர் எட்டாம் தேதி, டிசம்பர் ப பதினைந்தாம் தேதி ஆகிய நாட்களில் கார்த்திகை சோமவாரம் வருகிறது. இந்த நாளில் சிவபெருமானுக்கோ அல்லது முருகப்பெருமானுக்கோ விரதம் இருந்து வழிபடுவது மிக விசேஷமானதாகும்.
சோமவார விரதம் முறை. கார்த்திகை சோமவார விரதம் இருப்பவர்கள் காலையில் எழுந்து குளித்துவிட்டு வீட்டில் உள்ள சிவபெருமான் படம் அல்லது முருகனின் படத்தை எடுத்து வைத்து அதற்கு பூக்களால் அலங்காரம் செய்து வில்வத்தால் அர்ச்சனை செய்யலாம். சிவன் முருகன் இருவருக்குமே வில்வத்தால் அர்ச்சனை செய்யலாம். வீட்டில் சிவலிங்கம் இருந்தால் வலம்புரி சங்கில் வீட்டில் உள்ள நீருடன் சிறிது பன்னீர் சேர்த்து ஒரு பூ போட்டு ஒரு ரூபாய் நாணயத்தை போட்டு சிவனின் பாதத்தில் வைத்து சிவ மந்திரங்களை சொல்லி வழிபட வேண்டும். பிறகு அந்த சங்கில் உள்ள தீர்த்தத்தால் சிவனுக்கு அபிஷேகம் செய்ய வேண்டும். கார்த்திகை மாத சோமவாரத்தில் அனைத்து சிவன் கோவில்களிலும் சங்காபிஷேகம் நடத்தப்படுவது வழக்கம். இதனால் அனைத்து பாவங்களும் நீங்கும் என்பது ஐதீகம். சோமவார வழிபாட்டு முறை. சிவலிங்கமோ சங்கோ இல்லாதவர்கள் சிவபெருமானின் படத்தை வைத்து வெற்றிலை பாக்கு ஏதாவது நைவேத்தியம் படைத்து வழிபட வேண்டும். சோமவார விரதத்தின் போது சிவபுராணம் படிப்பது மிகவும் சிறப்பு. ஒருவேளை முருகனை நினைத்து விரதம் இருக்கிறீர்கள் என்றால் நீங்கள் என்ன வேண்டுதல் நிறைவேற வேண்டும் என விரதம் இருக்கிறீர்களோ அதற்குரிய திருப்புகழ், கந்தசஷ்டி கவசம், கந்தர் அனுபூதி, கந்தர் அலங்காரம் போன்ற மந்திரங்களை பாராயணம் செய்யலாம். மாலையில் வீட்டில் ஷட்கோண கோலமிட்டு அதில் ஆறு தீபங்கள் ஏற்றி வாழைப்பழம், பால் ஆகியவை படைத்து மனதார வழிபட்ட பிறகு விரதத்தை நிறைவு செய்து கொள்ள. ஐந்து வார விரதம் கடைபிடிக்க முடியாதவர்கள் என்ன செய்யலாம்? கார்த்திகை மாதத்தின் ஐந்து சோமவாரத்திலும் விரதம் இருப்பது விசேஷம். அப்படி முடியாதவர்கள் கார்த்திகை முதல் வாரம் அல்லது கடைசி வாரத்தில் விரதம் இருக்கலாம். கார்த்திகை சோமவார விரதம் இருப்பவர்கள் விரதம் இருக்கும் நாளில் இரண்டு பேருக்காவது அன்னதானம் வழங்கலாம். அப்படி அன்னதானம் வழங்க முடியாதவர்கள் அருகில் உள்ள கோவிலுக்கு விளக்கேற்ற எண்ணெய், நெய், பத்து அகல் விளக்குகள் ஆகியவற்றை வாங்கி கொடுக்கலாம். மண் அகல் விளக்கு என்பது பஞ்சபூத தத்துவத்தை உணர்த்துவதாகும். அதனால் விளக்கை எந்த கோவிலுக்கு வேண்டுமானாலும் தானமாக கொடுக்கலாம். பெண்களுக்கான சோமவார விரத விதிகள். கார்த்திகை மாதத்தில் ஐந்து சோமவாரத்திலும் விரதம் இருக்க முடியாது, மாதவிடாய் வந்துவிடும் என நினைக்கும் பெண்கள் மாதவிடாய் வரும் வாரத்தில் மட்டும் பூஜை அறைக்கு செல்லாமல் வெளியில் இருந்தே விரதத்தை கடைபிடிக்கலாம். இல்லை, விரதம் இருக்கும்போது கோவிலுக்கு செல்ல வேண்டாம் என்பவர்கள் அந்த வாரத்தை விட்டுவிட்டு மற்ற வாரங்களில் விரதம் இருந்து வழிபடலாம். கார்த்திகை சோமவாரத்தில் குலதெய்வத்தையும் வழிபடுவது சிறப்பு. சோமவாரத்தில் முழுவதும் உபவாசமாகவே அல்லது ஒரு வேளை மட்டும் சாப்பிட்டோ விரதம் இருக்கலாம். இதுதான் சோமவாரத்தின் விரதத்தை பற்றி நாம் தெரிந்து கொண்டோம். நன்றி, வணக்கம்.